அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை தெளிவு. ஆசிரியர் சரோஜா ராமமூர்த்தி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். வெளியே செல்லும்போது தெளிந்த மனத்தினராக சென்ற பாலகுரு குழப்பத்துடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் சிந்தனையை அப்படி குழப்பிவிட்டவர் அவருக்கு வெகு நாட்களாக பரிச்சயமான நண்பர் நாகசாமிதான். நாகசாமி இன்சூரன்ஸ் ஏஜென்ட் மட்டுமல்ல, பல தொழில்களை செய்பவர், கல்யாண தரகரும் கூட. அவருக்கும் கிட்டத்தட்ட பாலகுருவின் வயது இருக்கும், அதாவது 51 இருக்கலாம். மேம்பாலத்தில் இருவரும் எதிரும் புதிருமாக சந்தித்து கொண்டனர். என்னையா என்று கேட்டு பாலகுரு தம் பற்கள் பளிச்சிட அவரை பார்த்து சிரித்தார். சும்மா இப்படி பொழுது போகல, பட்டாணியாவது வாங்கி கொறிப்போமேன்னு தான். உனக்கு என்னய்யா, கட்ட பிரம்மச்சாரி, வீடு வாசல், பொண்டாட்டி புள்ள, ரேஷன் கீஷன்னு பிக்கல் பிடுங்கல் இல்லை. போன வருஷம் முதல் பிரசவமாகி ஊருக்கு போன பெண் திரும்பவும் பிரசவத்துக்கு வர அடி போடுகிறாள் விலைவாசி ஏற்றத்தில் என்றார் நாகசாமி. பாலகுருவுக்கு அன்று காலையிலிருந்து மனம் கொஞ்சம் அப்படியும் இப்படியுமாகத்தான் இருந்தது. அந்த சுமையை இறக்கத்தான் உலாவி விட்டு வரலாம் என்று கிளம்பினார் அவர். என்னய்யா ஒன்றும் பேசல? நாகசாமி சீண்டினார் மறுபடியும். ஒம்மப்பாடுதான் தேவல நாகசாமி, பிக்கலோ பிடுங்கலோ அதில் ஒரு நிறைவும் சுகமும் இருக்கு பாரும். என்ன போல மனுஷன் இருக்கப்படாது. எப்பவாவது நீ எங்காவது ஒரு தனி மரத்தை பார்த்துருப்பியே, பொட்டல் வெளியில ஒன்னே ஒன்று ஹோன்னு நின்றுட்டுருக்கோம், அப்படி நிற்கிறேன் நான். நாகசாமி வியப்பு மேலிட பாலகுருவை பார்த்தார். மனுஷன் சாதாரணமாக இப்படியெல்லாம் பேச மாட்டாரே என்கிற வியப்புதான். என்ன அப்படி சொல்லிவிட்டீர்கள் என்றார் திகைப்புடன். அப்படித்தான் வச்சுக்கங்களேன், மொத்தத்தில் லைஃப் டல் அடிச்சு போச்சு. இத்தனை நாள் இல்லாமல் என்னையே எனக்கு பிடிக்கல. ஏதோ கடை வியாபாரத்தில் மாதம் 200 ரூபாய் வர்றது, மேலே கூட தேரும். தங்கை பையனை கடையை கவனிச்சுக்க போட்டப்புறம் 200 உதைக்குது. பையன் ஃப்ரீயாக பணத்தை ஆள்றான். போகட்டும், எனக்குன்னு என்ன செலவு சொல்லு? எல்லாம் தம்பிக்கும் அவன் குழந்தைகளுக்கும் தான். தம்பி பொண்டாட்டி முன்ன இருந்த மாதிரி இல்லை, கையில் ரூபாயை பார்த்தால் முகம் மலருது. இல்லைன்னா ஒரு தினுசுதான். மிளகு ரசம் வைக்க சொல்லு உங்க அம்மாவிடம் என்றேன் தம்பி பெண் பாப்பாவிடம். அது சொல்லியதோ இல்லையோ, அவள் ரசமே வைக்கல. நானும் போனா போறதுன்னு இருந்திருப்பேன். என்னமோ கோபம் வந்துட்டது. குழந்த சொல்லியிருப்பா, இந்த வீட்டில் கவனிப்பு அவ்வளவுதான்னுட்டேன். அவளுக்கு கோபம் வந்துட்டுது. நன்னா கவனிக்க ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு இருக்கணும். நான் என்ன எல்லாருக்கும் வடிச்சு கொட்டதான் இருக்கேனா என்றாள். பாலகுருவின் விழிகளில் நீர் பளபளத்தது. மேல் துண்டினால் கண்களை ஒற்றி எடுத்தார். நாகசாமி கடகடவென்று சிரித்தார். ஓய், ரொம்ப லேட்டாக கல்யாண யோசனை வந்திருக்கிறது உமக்கு. பரவாயில்ல, இத்தனை நாள் ஏதோ ஒரு யோசனையில இருந்து விட்டீர் என்றபடி ஜேப்பிலிருந்த பர்ஸை எடுத்து அதன் உள்ளிருந்து ஒரு புகைப்படத்தை எடுத்தார். இந்தா பாலகுரு, இத பாரு, பளிச்சென்று பதில் சொல்லு. பிடிச்சிருக்கு இல்லைன்னு மசமசன்னு ஆராய்கிறதெல்லாம் ஒரு வயசோட நிறுத்திக்கணும். அழகு, பாட்டு, படிப்பு எல்லாம் இளவட்டங்கள் பார்க்கறது. உனக்கு ஒரு துணை வேண்டும். வறண்டு போன நிலத்துல நீர் தெளிக்கிற மாதிரி, வெறிச்சோடி கிடந்த வீட்டில் தத்து பிள்ளை சீராடுகிற மாதிரி ஒரு துணை, அவ்வளவுதான். பாலகுரு புகைப்படத்தை கையில் வாங்கி பார்த்தார். வட்ட வடிவமான பருத்த முகம், எடுப்பான நாசிதான். ஆனால் கன்னத்து சதையில் புதைந்திருந்ததால் அதன் அழகு அவ்வளவாக தெரியவில்லை. கண்களும் அப்படித்தான். ஆனால் அவற்றில் ததும்பும் ஏக்கம், காலமெல்லாம் வாழ்க்கை மலரும் என்று எதிர்பார்த்து பார்த்து ஏமாற்றமடைந்த நோக்கு அதில் தெரிந்தது. பெண் அப்படி சொல்லுவது தவறு. அந்த அம்மாள் என்று குறிப்பிடுவது பொருந்தும் என நினைக்கிறேன். ரொம்ப சுமார்தான். பாலகுருவுக்கு 50க்கு மேல் வயசாகி இருந்தாலும் பார்ப்பதற்கு நன்றாக இருப்பார். கலையான முகம், பெரிய கண்கள், பிரம்மச்சாரியத்தாலும் கபடமற்ற தன்மையாலும் குழந்தை போன்ற முகத்தை படைத்தவர். என்னையா என்று அவருடைய சிந்தனையை கலைத்தார் நாகசாமி. பாலகுருவையும் வெட்கம் வந்து சூழ்ந்து கொண்டது. எனக்கா கல்யாணம்? எனக்கேதானா? ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்கொள்ள கூடாதா என்ன? இத்தனை காலம் தேவையற்றதாக இருந்த ஒரு தேவை காலம் கடந்து தலை நீட்டுகிறதோ?
சட்டென்று ஏற்கனவே திருமணமாகி 3 குழந்தைகளுக்கு தகப்பனாகிவிட்ட தம்பி தியாகுவும் தங்கை பிள்ளை சேகரும் அவர் முன்பு தோன்றினார்கள். சேகர் 6-7 வருஷங்களாக பெண்ணை சல்லடை போட்டு சலித்து இது சொத்தை அது சொல்லை என்று ஒதுக்கி வருகிறவன். பிரம்ம சிருஷ்டியில் எந்த பெண்ணிடமும் அழகு ஓட்டி கொண்டிருப்பதாக அவன் நினைக்கவில்லை. ஒருவேளை நிழல் உருவத்தில் காணும் திரை மோகினிகளை பற்றியே அவன் கனவு காண்பவனாக இருக்கலாம். என்னையா பாலகுரு, பிரமாதமா யோசனை பண்றீரே. பெண்ணுக்கு வேலை இருக்கு, அந்த பணத்தை வச்சு நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம். பாலகுரு தம் தலையை பலமாக உலுக்கிவிட்டு கொண்டார். அவருடைய சேவை லட்சியமெல்லாம் விலகி அவர் மனத்தில் ஆசை கனல் பற்ற ஆரம்பித்தது. ஃபோட்டோவை நான் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போறேன், தம்பிக்கிட்ட காட்டுறேன், என்ன சொல்கிறான் பார்ப்போம். பார்க்கறது என்ன கேட்கறது என்ன? இத்தனை காலமா நீங்க அவன் குடும்பத்துக்கு செய்யலையா? சின்னவனை படிக்க வைக்கலையா? வீட்டில் எதுவானாலும் நீங்க தானே பார்த்துண்டீர். உம்மை பற்றி யாராவது நினச்சி பார்த்ததுண்டா? உம்மை பற்றி நீரே தான் நினச்சிக்கணும் என்று உமக்கு தெரியல. சொல்கிறதையாவது கேட்டு தொலையும். வாசல் பெஞ்சில் தியாகுவின் பெண் பெரியவள் ஏதோ எழுதி கொண்டிருந்தாள். அவளுக்கு 10 வயசு இருக்கும். மற்ற பிள்ளைகளில் ஒருவன் கூடத்தில் உட்கார்ந்து படித்து கொண்டிருந்தான். இன்னொன்று குழந்தை. தியாகுவும் அவன் மனைவி உமாவும் சமையலறையில் கிசுகிசுவென்று ஏதோ பேசிக்கொண்டிருந்தார்கள். இந்த இலைமறைவு காய்மறைவு பாலகுருவுக்கு ஒன்றும் புதிதல்ல. அதையெல்லாம் அவர் தம் வாழ்க்கையில் கவனித்தவரே இல்லை. ஏதோ வருவார், உமா கொடுத்ததை சாப்பிடுவார், போய்விடுவார். தம்பதியின் ஆந்தரிகமான பேச்சு அவர் மனத்தில் சலனத்தை எழுப்பியது. கணவனும் மனைவியும் எத்தனை குழந்தைகளுக்கு பெற்றோராயினும் தமக்குள்ளாக ரகசியம் பேசிக்கொள்வது சகஜம் என்பதை புதிதாக உணர்ந்தவர் போல் நடையை சற்று தளர்த்தியவாறு வெளியே சென்றார். அம்மாவ், பெரியப்பா வந்துட்டா, பெரியப்பா வந்துட்டா என்று கத்தியவாறு 3 வயசு கண்ணன் கூடத்தில் கையை தட்டி கொண்டு குதித்தான். பாலகுருவும் விசுக்கென்று திரும்பி கூடத்துக்கு விரைந்தார். ஆனால் அவர் சமையலறை வரைக்கும் வந்துவிட்டு திரும்பி போகிறார் என்பதை வேகமாக நடைபோட்ட அவர் கால்கள் தெளிவுபடுத்தின. தியாகு வினாடியில் கொல்லை பக்கம் சென்று வாசல் வழியாக தோட்டத்துக்குள் புகுந்து கொண்டான். உமா போர்த்திய தலைப்புடன் சூடாக பால் எடுத்து கொண்டு வந்து மேஜை மீது வைத்துவிட்டு, உங்களுக்கு சாயந்தரம் தபாலில் ஒரு கடுதாசி வந்திருக்குண்ணா என்றபடி மேஜை டிராயரை இழுத்து கடிதத்தை எடுத்து அவரிடம் கொடுத்தாள். கடிதம் வழக்கம் போல வியாபாரம் சம்பந்தப்பட்டதுதான். அவர் வைத்திருக்கும் கடைக்காக சரக்கை பற்றி யாரோ எழுதியிருந்தார்கள். ஒன்றும் சுவாரஸ்யப்படவில்லை. நாகசாமி கிளறிவிட்ட மனம் இன்னும் அடங்காமல் பரபரத்து கொண்டிருந்தது. ராத்திரிக்கு என்ன பண்ணட்டும்? உமா பரபரக்கும் அவர் பார்வையை வியப்புடன் பார்த்தவாறு கேட்டாள். பாலகுரு அப்படி பரபரத்து அவள் பார்த்தவளல்ல. என்னை கேட்டால் எனக்கு ஒன்றுமே வேண்டாம், எனக்கு பசிக்கவில்லை. வார்த்தைகள் சுரத்தில்லாமல் வெளிவந்தன. தெருவில் விளையாடி கொண்டிருந்த கண்ணன் உள்ளே ஓடி வந்து அவர் காலை கட்டி கொண்டான். எங்க பெரியப்பா, எனக்கு பப்பர்மிட்டு சாக்லேட் எல்லாம் பெருசா சொல்லிட்டு போனியே என்றவாறு அவர் ஜேப்பில் கைவிட்டு துழாவி பார்த்தான். மற்ற நாட்களாக இருந்தால் பாலகுரு அவனை அப்படியே அலாக்காக தூக்கி கொண்டு கடை தெருவுக்கு போவார். இன்று அவர் மனம் உணர்ச்சிகளால் விம்மி துடித்து கொண்டிருந்தது. போடா, உனக்கு எப்போ பார்த்தாலும் தீனிதான், போய் விளையாடு, இல்லை உன் அப்பனை வாங்கி தர சொல்லு, இங்கே என்ன கொட்டியா வச்சிருக்கு என்று எரிந்து விழுந்தார். உமா ஒரு தினுசாக அவரை பார்த்து கொண்டு உள்ளே போனாள். போனவள் கதவை ஒரு கழித்து வைத்துக்கொண்டு கண்ணனை பார்த்து பல்லை கடித்து, இங்க வாடா சனியன் என்று உதட்டை மடக்கி அழுத்த வார்த்தைகளை விழுங்கியபடி வசவை முகத்தில் தேக்கி வெளியிட்டாள். கண்ணன் பெரியப்பாவை உதறிக்கொண்டு உள்ளே ஓடினான். பாலகுரு புறக்கடை பக்கம் சென்று கை கால்களை கழுவிக்கொண்டு உள்ளே வந்தார். வழியில் பூஜை அறையில் முத்து போல் குத்துவிளக்கு சுடர் பரப்பிக் கொண்டிருந்தது. சந்தனவத்தியின் புகை ஸ்ரீ ராமபிரானின் படத்துக்கு மேல் தவழ்ந்து மல்லிகை சரத்தின் வாசனையுடன் கலந்து மணத்தது. மற்ற நாட்களில் பாலகுரு பூஜை அறைக்கு சென்று விபூதி அணிந்து அன்னபூர்ணாஷ்டகத்தை பாட ஆரம்பித்து விடுவார். அன்று அவர் மனம் குரங்கின் கை மாலை போல் சீரழிந்து கொண்டிருந்தது. கள்ளமற்ற பச்சை பாலகனாகிய கண்ணனிலிருந்து தெருவில் படிக்கும் தம்பி பெண் பாப்பா, தம்பி மனைவி உமா மட்டும் அவர் மனத்தில் கசப்பை மூட்டவில்லை. தெய்வமும் கசந்து வழிந்தது அவருக்கு. பூஜை அறைக்கு முன்னால் தயங்கியபடி நின்றவர் ஏதோ ஒரு வைராக்கியத்துடன் வாசலுக்கு சென்று சாய்வு நாற்காலியில் பொத்தென்று சாய்ந்து கொண்டார். எதிரே பாப்பா இருந்ததை அவர் கவனிக்கவில்லை. பள்ளிக்கூட பாடங்களை எழுதி கொண்டிருந்த அந்த சிறுமி பெரியப்பாவின் வழக்கத்துக்கு மாறான அமைதியை பார்த்து அதிசயித்தாள். பிறகு மெல்ல அவருடன் ஒட்டி உட்கார்ந்து சாக்லேட்டுக்காக அவர் ஜேப்பை துழாவினாள். அவள் கைகளில் அந்த போட்டோ அகப்பட்டு கொண்டது. அதில் இருந்தவளை யார் என்று அவளுக்கு புரியவில்லை. பெரியப்பா, இது யார் போட்டோ என்று உரத்து அந்த பெண் கேட்டவுடன் உணர்வு திரும்பியவர் போல் பாலகுரு விழித்து கொண்டார். போட்டோவா? அதுவா? அது வந்து ஒரு பொண்ணுது. பொண்ணுதா என்றவாறு கடகடவென்று சிரித்தாள் பாப்பா. இவ்வளவு பெரியவள் எப்படி பெண்ணாக இருக்க முடியும்? மாமி மாதிரி இருக்கிறாளே. ஆமாண்டி பாப்பா, அவ பொண்ணுதான். இன்னும் கல்யாணம் ஆகல. கல்யாணம் ஆகாத வர பொண்ணுன்னு தானே சொல்லுவா. பாப்பா போட்டோவை வியப்புடன் பார்த்து கொண்டே, இவளுக்கா இன்னும் கல்யாணம் ஆகல? ம், நான் நம்ப மாட்டேன் பெரியப்பா. எங்க அம்மாவை விட பெரியவளா இருக்கா, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கா என்று கேள்விகள் கேட்க ஆரம்பித்தாள். பாலகுருவுக்கு ஆத்திரமும் கோபமும் வந்தன. என்னடி கெக்க பிக்கேன்னு சிரிப்பு? நான் அவளை தாண்டி கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஆமா, ஹையா பெரியப்பாவுக்கு கல்யாணம், ஹையா பெரியப்பாவுக்கு கல்யாணம் என்று குதித்து கத்தியவாறு உள்ளே போட்டோவுடன் ஓடினாள் பாப்பா. பாப்பாவின் இரைச்சலை கேட்ட தியாகு புறக்கடை பக்கமாகவே உள்ளே வந்தான். இத்தனை நேரம் செடிகளை கிளறி கொண்டிருந்தான் என்பதற்கு அடையாளமாக அவன் கைகளில் மண் ஒட்டி கொண்டிருந்தது. அதை தட்டிவிட்டபடி பாப்பாவின் கையிலிருந்த போட்டோவை எட்டி பார்த்தான் ஆவலுடன். உமா உதட்டை சுழித்து முகத்தை தோளில் இடித்துக்கொண்டே கணவனை திரும்பி பார்த்தாள். அவனும் அவளை பார்த்து குறும்புத்தனமாக சிரித்தான். பிறகு, என்ன இது உமா, வேடிக்கையாக இல்லை என்று கேட்டு வைத்தான். வேடிக்கையா? நல்ல கூத்து போங்கள். 40க்கு மேலே நாய் குணம். உங்க அண்ணாவுக்கு 50க்கு மேலே ஆச்சு. கொஞ்சம் அச்சு பிச்சு தான். கொஞ்சம் அச்சு பிச்சா? இது என்ன வெட்கக்கேடு? சேகர் கல்யாணத்துக்கு நிற்கிறான். அவனுக்கு பெண் பார்த்து பண்ணி வைக்காமல் தமக்கு போய் பார்த்து கொண்டு வந்திருக்கிறாரே.
இவ்வளவு பேச்சும் மிகவும் மெதுவாக பேசப்பட்டன. சில நயன பாஷைகளில் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. பாலகுருவுக்கு உலகமே புதுமையாகவும் விந்தையாகவும் காட்சி தந்தது. எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு மலர்ந்து காய்த்து பழுத்திருக்க வேண்டிய எண்ணம் காலம் கடந்து தம் நெஞ்சில் விதைக்கப்பட்டு சடுதியில் வளர்ந்து பூத்து காய்த்து விட்டதே என்று அவர் வியந்து கொண்டே குறுகுறுப்புடன் உட்கார்ந்திருந்தார். கூடத்து மணி 8 அடித்து ஓய்ந்தது. தியாகு ஏதோ குற்றம் புரிந்தவன் போல் சுவரை பார்த்து கொண்டே வாசல் பக்கம் சென்றான். திரும்பவும் உள்ளே போனான். உமா உள்ளிருந்தபடி குழந்தைகளை சாப்பிட அழைத்தாள். பாப்பாவும் குழந்தைகளும் பெரியப்பாவை ஆசையுடன் பார்த்து கொண்டே உள்ளே சென்றார்கள். பெரியப்பா பெரிய மனசு பண்ணி கல்யாணம் பண்ணி கொள்கிறதுனால்தானே அவர்களுக்கு சமீபத்தில் மகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிட்டப்போகிறதே. தியாகு வழக்கம் போல் என்னன்னா நீ சாப்பிடவில்லையா என்று அழைக்கவில்லை. உமா மிகுந்த சங்கோஜத்துடன் பயத்தங்கஞ்சியை எடுத்து வந்து அவருக்கு அருகிலிருந்த மோடாவை இழுத்து அதன் மேல் வைத்துவிட்டு உள்ளே வேகமாக போக திரும்பினாள். அம்மா உமா, நான் தான் ஒன்றும் வேண்டாம் என்றேனே, எதற்கு பயத்தங்கஞ்சி போட்டாய்? இத்தனை வேண்டாம், குழந்தைகளுக்கு கொடு. டபராவில் சிறிது ஊற்றிக்கொண்டு மிகுதியை டம்ளருடன் நகர்த்தி வைத்தார் பாலகுரு. மேலும் அவளை பார்த்து, தியாகு சாப்பிடுகிறானா என்று கேட்டார். ஆமாம் என்று ஒரு வார்த்தையில் பதில் கூறிவிட்டு டம்ளரை எடுத்துக்கொண்டு உள்ளே போய்விட்டாள் அவள். ஆமாண்ணா என்று அண்ணா போட்டு அழைக்கும் அவள் ஆமாம் என்று வார்த்தையை சுருக்கிவிட்டது அவரை நறுக்கென்று தைத்தது. உள்ளே படு ரகசியமாக பேசும் குரல்கள் தெளிவற்று கேட்டன. குழந்தைகள் சாப்பாடானதும் படுக்க போய்விட்டார்கள். தியாகு அந்த சாக்கில் அவர்கள் படுக்கையை தட்டி போடுவது போல தலையணைகளை டப்பு டப்பென்று அரைந்து தட்டி கொண்டிருந்தான். உமா தன் உணவையும் முடித்து கொண்டு விட்டாள் என்பதற்கு அடையாளமாக சமையலறையை பரட்டு பரட்டென்று தேய்த்து கழுவி கொண்டிருந்தாள். சேகருக்காக யாரும் சாப்பிட காத்திருப்பதில்லை அந்த வீட்டில். மேடை மீது அவன் சாப்பாட்டை மூடி வைத்துவிட்டு வேலைகளை அவள் முடித்து கொள்ளவும் சேகர் செருப்புகளை வழக்கத்தை விட அதிகமாக தேய்த்தபடி உள்ளே நுழைந்தான். பாலகுருவை ஓரக்கண்ணால் எடை போட்டபடி உள்ளே சென்று உடை மாற்றிக்கொண்டு குழாயடிக்கு சென்று கை கால்களை கழுவிக்கொண்டு கூடத்தினுள் நுழைந்தான் சேகர். ஏண்டா இவ்வளவு தாமதம்? இந்த வேளையில கடைக்கு யாரும் அந்த பிராந்தியத்தில் வரமாட்டார்களே, பொழுதோடு வந்து சேருவது தானே.
நாகசாமி வந்திருந்தார். சேகர் சொற்களை வீசிவிட்டு சமையலறைக்கு சென்று பஃபே முறையில் தட்டுகளில் வேண்டியவற்றை எடுத்து போட்டுக்கொண்டு குறுக்கும் நெடுக்குமாக உலாவிக் கொண்டே சாப்பிட ஆரம்பித்தான். உட்கார்ந்துதான் சாப்பிடேன் சேகர். எங்கோ ரயிலுக்கு போகிற மாதிரி என்ன அவசரம் என்று கேட்டாள் உமா. ஓ, எனக்கு என்ன அவசரம்? எனக்கு எதற்கு அவசரம்? எல்லாமே தாமதமாக நடக்கலாமே. சாப்பாட்டிலிருந்து கல்யாணம் வரை. கல்யாணம் தானே, இந்த வருஷத்துலாவது சாப்பாடு போடப்பா, நாக்கு செத்து கிடக்கிறது என்றாள் மாமி என்கிற உரிமையுடன் உமா. ஆஹா என்று சத்தம் போட்டு சிரித்தான் சேகர். எனக்கு கல்யாணத்துக்கு என்ன மாமி அவசரம்? இன்னும் 10 வருஷங்கள் போகலாமே. இப்போ வயசு 30 ஆச்சு. பாலகுரு தம் அமைதியை இழக்காமல் இந்த சுடுசரங்களை தாங்கிக் கொண்டார். நாகசாமி வத்தி வைப்பார் என்பதும் அவருக்கு புரிந்துவிட்டது. நாகசாமி வந்திருந்தானா என்று கேட்டார் பாலகுரு. வந்திருந்தார். என்ன சொன்னான்? என்ன சொல்லியிருப்பார்? உன்னை கேட்டால் என்னை கேட்கிறாயே என்று எரிந்து விழுவது போல் பேசினார் பாலகுரு. உங்களுக்கு கல்யாணம் என்று சொன்னார். நடக்க வேண்டியதுதான், அவசியம் நடக்க வேண்டும் என்றேன் என்றான் சேகர் கதவுக்கு பின்னால் ஒளிந்தபடியே. பாலகுருவின் முதுகில் யாரோ சாட்டையால் ஒரு சொடுக்கு சொடுக்கிவிட்டு நிறுத்தியது போல் இருந்தது. ஏண்டா சேகர், அப்படி கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுண்டு எதுக்குடா முணுமுணுக்கிற? நேரே வந்துதான் பேசேன். எதையும் முகத்துக்கு முன்னாடி பேசி தீர்த்துக்கணும்டா, முதுகுக்கு பின்னாடி பேசப்படாது. பாலகுருவுக்கு தம் குரலின் வேகத்தை கண்டு பயமே ஏற்பட்டது. சேகர் விருட்டென்று வெளியே வந்து அவர் எதிரில் நின்றான். இதோ வந்திருக்கிறேன், உங்களுக்கு கல்யாணம் என்று நாகசாமி சொன்னார். ஜாம் ஜாம் என்று நடக்க வேண்டியதுதான் சுவாமி. இரட்டை நாயனம் மாப்பிள்ளை அழைப்புக்கு பேண்டு வேண்டுமானாலும் வச்சிடலாம். கச்சேரி கிச்சேரி வைக்க சொல்லுங்க ரிசப்ஷனுக்குன்னு. சேகர் ஒரே மூச்சில் பேசி நிறுத்தியவுடன் அவனை வினோதமாக பார்த்தார் பாலகுரு. அட, பொடி பையன் பேச்சு எவ்வளவு நீளத்துக்கு நீள்றது பாத்தியா? இவனை தோல்லையும் மார்புலையும் தூக்கி வளர்த்தவன் நான். அம்மா அப்பா முகம் கூட இவனுக்கு தெரியாது.
என்னவோ சொல்லுவாளே, நாயை வளர்த்து நடுவீட்டில் வச்சாலும் எங்கோ போய் எதையோ தின்னுப்ட்டு வரும்னு, அந்த மாதிரி நான் இருக்கே. விசித்திரமாக பார்க்கும் பாலகுருவின் பார்வையை சகிக்க முடியாமல் சேகர் சிறிது திணறினான். உள்ளே இருந்து உமா குரல் கொடுத்தாள். சேகர், பால் வச்சிருந்தேனே, சாப்பிட்டியோ? பேச்சை அத்துடன் நிறுத்த வேண்டுமென்றோ மேலே ரசாபாசமாகிவிடக்கூடாது என்றோ உமா கூப்பிட்டதாக தோன்றியது. கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.